தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தம்பிகளுக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுக்கின்ற ஒரு செய்திங்க. ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகள் பல பேர் வந்து நாம் தமிழர் கட்சி விட்டு விலகினார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து இதற்கு முன்பு வெளியாகுச்சு இல்லையா? ஸோ அத்தனை நபர்களுமே மீண்டும் நாம் தமிழர் கட்சி இணைந்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை அண்ணன் சல்மான் அவர்கள் தன்னுடைய கீச்சக பக்கத்தில் பதிவு செய்திருந்தாரு. ஸோ அந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடக்க போகிறது அப்படிங்கிறதுமே மேற்கூறிட்டு காமித்திருந்தாரு. அந்த நிகழ்வுமே கூட பார்த்துட்டோம் அப்படின்னா நடந்து முடிந்திருக்கிறது. அந்த புகைப்படங்கள் கூட வெளியே இருக்கு, நான் அதையுமே பகிர்றேன். ஸோ அந்த நிகழ்வு அப்படிங்கிறது சிறப்பாக முடிந்திருக்கு. அண்ணன் சல்மான் அவர்கள் அந்த பதிவு விட்டிருக்காரு. ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் இருந்து மாற்றுக் கட்சிக்கு சென்ற நாம் தமிழர் கட்சி உறவுகள் மீண்டும் அண்ணன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி பதிவு மட்டும் சொல்லியிருந்தாரு. ஸோ மற்றும் ஒரு பக்கம் பார்த்துட்டு அப்படின்னா அக்கா காளியம்மாள் அவர்கள் மீண்டும் கட்சிக்குள் இணைய போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு வாதங்கள் அப்படிங்கிறது பேசுபொருளாக மீண்டும் சமூக வலைதளங்கள் மாறி இருக்கு. குறிப்பாக கீச்சக பக்கங்கள்ல, அதுவும் குறிப்பாக பிளி பிலிப் போன்ற ஐடிகள் எல்லாம் வந்து நீங்க கவனிச்சிருப்பீங்க, அதிகமாக வந்து பகிரப்பட்டு இருக்குது. இன்னுமே எண்ணற்ற தம்பிகள் இதை வந்து பகிர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மையான செய்தி அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் நாம வந்து உறுதிப்படுத்திட்டு நம்ம பேசுவோம். ஸோ ஆனால் அதிக தம்பிகள் இதை வந்து மேற்கூறிட்டு காமித்து இதை பேசி வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஆதாரத்தை வைத்து பார்க்கும்பொழுது பாலிமர் சேனல்ல அக்கா காளியம்மாள் அவர்கள் நேற்றைய தினம் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருப்பாங்க. நேற்று இரவு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மீனவர் சம்பந்தமான ஒரு போராட்டத்தை கலந்து கொண்டதுக்கு பிறகு இந்த பேட்டி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்குது. அதுல களப்பணிகள் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் தொடர்வீர்கள், அரசியல் பயணங்கள் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு இன்று வரைக்கும் நான் பயணித்து தான் இருக்கிறேன். சமீப காலமாக, அதாவது கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆண்டு காலமாக பார்த்துட்டோம் அப்படின்னா தங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்கான ஒரு முக்கிய தேர்வுகள்லாம் இருந்தது அப்படிங்கிற சூழலால வந்து கொஞ்சம் வந்து இடைப்பட்ட காலங்களில் தள்ளி இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியும், இனி வரும் காலங்களில் அரசியலை வந்து துரிதமாக செயல்படுவேன் அப்படிங்கிற மாதிரியும், அரசியல் இல்லாமல் இங்கே யாரும் கிடையாது, அரசியல் இல்லாமல் இங்கே வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசி முடித்திருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதையெல்லாம் மேற்கோள் காமித்து அதிக தம்பிகள் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். நாம் தமிழர் கட்சி மீண்டும் அக்கா காளியம்மாள் அவர்கள் இணைய போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்தியும். ஸோ எனிவே எதுவாக இருந்தாலும் நாம் தமிழ் கட்சிக்குள்ள மீண்டும் இணைக்கிறார்கள் அப்படின்னா கட்சியை விட்டு வெளியே சென்ற நபர்கள் எந்த அளவுக்கு வந்து கட்சிக்குள்ள இருந்து வெளியே போனப்போ வந்து செய்திகளாகிறார்களோ அதே போல வெளியிலிருந்து திரும்ப உள்ள வரும்பொழுது செய்திகளாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுமே வந்து பல தம்பிகள் வைக்கின்ற ஒரு கோரிக்கையா இருக்கிறது. சன் நியூஸ் சேனலில் கூட வந்து டேக் பண்ணி அதிக தம்பிகள் கேள்விகளாகவும் வைத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இது அவர்கள் வந்து வெளிக்கொண்டு வரவில்லை அப்படின்னாலுமே நாம கொண்டு வருவோம். மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள இணைந்த தம்பி தங்கைகளுக்கு நம்முடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இது பற்றி உங்களுக்கு கருத்து வரவேற்கப்படுகிறது. ஒருவர்களை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.